nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் தாலுகா அத்திப்புலியூர் ஊராட்சியில் உள்ள ராதாநல்லூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ சவுந்தரநாயகி சமேத சவுந்தரேஸ்வரர் ஆலயமானது 1000 ஆண்டுகள் பழமையானதாகும். இவ்வாலயத்தில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு குரு பகவானுக்கு சிறப்பு யாகங்கள் வளர்க்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குரு பகவானுக்கு திரவிய பொடி, மஞ்சள், சந்தனம், பால், இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர் ஆகியவை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மஞ்சள் பட்டு அஸ்திரம் சாத்தப்பட்டு வண்ண மலர் மாலைகளால் சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த குரு பெயர்ச்சி விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் ஆலயத்திற்கு வந்திருந்து தங்களுடைய ராசி நட்சத்திரத்தை தெரிவித்து அரசனைகள் மற்றும் சங்கல்பம் செய்து குரு பகவானை வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், கிராம மக்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
காமேஸ்வரே குபேராய சிரவணாய மகாராஜாய நமः.